எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே வந்து நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிண்டியில் இருக்க வர்த்தக மையம்னு சொல்லி அந்த காம்பவுண்ட் உள்ள ஒரு ஃபெஸ்டிவல் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்னிச்சர், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நேஷ்னல் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல்னு சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க. இதுக்கு தான் பார்க்கலான்னு வந்திருக்கோம் எக்ஸ்பிளே பண்ணுறதுக்கு. இது எப்போ பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஒம்போதுலேருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து ஃபார் ஃபிஃப்டி ருபீஸ், ஒரு ஆளுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட்டு. டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போகணும் நீங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் இது இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கணுன்னா பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்றதை நம்ம சுற்றி பார்க்குற காட்டுறோம் உங்களுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டம் டிக்கெட் எடுக்கிறதுக்கு நிற்கிறாங்க. இது டிக்கெட் எடுத்துகிட்டு தான் நம்ம இது உள்ளே போனோம். நான் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரி வந்துட்டோம். இங்கே சோபா பாருங்கள். இங்கே பாருங்கள், ஊஞ்சல் சோபா செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இது.
എനിക്ക് പാവമായിട്ട് എനിക്ക് പെഡിക്യൂർ ചെയ്യുമ്പോൾ പോലും
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சோபா ஃபேர்னு போட்டிருக்காங்க. இந்த சோபாவுக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. மாடல் டிசைன் எல்லாம் எல்லாம் காஸ்ட்லி சோபாஸ் மாதிரி இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா காலையில கூட ஃபேக்டரியில கேட்டு மெசேஜ் போட்டுருக்கேன் சார்.
இங்கே பாருங்கள்,
பொருள் ரெடி ஆயிடுச்சுன்னா எனக்கு இமேஜ்
டைனிங் டேபிள் மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். டைனிங் டேபிள்,
கோச்சிக்காதீங்க சார், நானே எனக்கு உடம்பு முடியாம லீவ் போட்டேன், மன்னிச்சிடுங்க சார்.
பெட்டெல்லாம் இருக்குது பாருங்கள்.
கண்டிப்பா சார்.
சோபா
நான் உங்களுக்கு டெலிவரிக்கு முன்னாடி நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் சார்.
கார்னர் சோபா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரேட்டு எதுவுமே இங்கே போடல. இது வாங்குற ஐடியா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே பேசி தான் வாங்கணும் இதெல்லாம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மாடல் டிசைன் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சோபாலாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சோபா பாருங்கள். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட். இந்த ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள் இது ரெண்டும். இந்த கார்னர் சோபா பார்த்தீங்கன்னா நைன்ட்டி தௌசண்ட் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் காஸ்ட்லியான சோபா அங்கே இருக்குது. நீங்கள் தேவைன்றவங்க இந்த கிண்டி வர்த்தக மையம் வந்து வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சோபா தான், சோபா ஃபேர் தான் இது. இது ஃப்ரண்ட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்மளை வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அது இன்னும் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த சோபா தான், சோபா ஃபேரு. இது ஜூன் ரெண்டு வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த சைடு உள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக டைனிங் ஹால். இங்கே பாருங்கள், டைனிங் ஹால் ஃபுல்லாக. இந்த சைடு பாருங்கள், பெட்டெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ கூட்டம் பாருங்கள் வந்திருக்காங்க எல்லாம். எதுலேயுமே இங்கே ரேட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எது பிடிச்சிருக்கோ அது ரேட்டு கேட்டு தான் நீங்கள் வாங்க முடியும். இங்கே பாருங்கள், ஐஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், ரைட்டு. இங்கே ஜூஸ் ஐட்டெல்லாம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், செமையாக இருக்குது.
நம்ம ஐட்டம் பாருங்கண்ணா.
ஆ என்ன வேறு, இது வேறு ஐட்டமா? இது அந்த இது வேறு.
ஆமாண்ணா, படிச்சு பாருங்க.
ஓகே ஓகே ரேட்டு. இங்கே பாருங்க, யூடியூப்
இந்த ஹீட்டுக்கு, கேஸுக்கு, வாய்வு, கொலஸ்ட்ரால், சுகர், ப்ரெஷர் எல்லாத்துக்கும் மெடிசன்ஸ்.
எல்லாத்துக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
Three hundred के five packet, five hundred के twelve. And two years expiry, all item microwave, air fry, deep fry. वो आपकी मर्जी है। That one is corn with cheese.
ஆட்டு வர போட்டு வச்சுருக்கீங்களா?
That one is cashew nut with sabudana with garlic.
இங்கே பாருங்கள் சாரீஸு.
என்ன ரேட்டு சார்?
மீடியாவா?
YouTube YouTube என்ன ரேட்டு சார்?
YouTube. இல்லை சார், தௌசண்ட் த்ரீலேருந்து இருக்குது சார்.
தௌசண்ட் த்ரீலேருந்து இருக்குது.
ஆமாம், இது த்ரீ ஃபைவ் வரும். இது ஃபுல் tissue sir.
இங்கே பாருங்கள், இது வந்து த்ரீ ஃபைவ். அது என்ன மாடல் டிசைன்? அது tissue paper, D tissue சாரின்னு.
Tissue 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 ஆமாம், ஜரிகை டிஷ்யூ ஜரிகை. இது காட்டன் டிஷ்யூ.
எவ்வளோ அது cotton?
Cotton cotton tissue thousand eight hundred வரும்.
Thousand eight hundred. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டன் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு.
ஆமாம், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும்.
அது
குவாலிட்டி சூப்பராக இருக்கும் சார்.
இங்கே பிரித்து காட்டுறாங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் டிசைனிங்கு.
சூப்பராக இருக்கும். இது முந்தி
ஆ
ப்ளவுஸ்.
தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்றவங்க வந்து வாங்கிக்கலாம்.
ம், வாங்கலாம்.
இங்கே பாருங்கள், வத்தல் ஐட்டெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக வத்தல் ஐட்டம் சாம்பிளும் கொடுக்குறாங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஸ்நாக்ஸ் ஐட்டெல்லாம் இருக்குது பாருங்க.
கீழே நின்றுட்டு ஃபேன் ரெக்கையை தொடங்கி பெட்டு மேலே ஏற வேண்டாம். Bathroom pressure with wiper.
Snacks ஐட்டெல்லாம் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே சாம்பிள் தராங்க. முந்திரி இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸ்நாக்ஸ் ஐட்டெல்லாம்.
நாய்ங்க தெரியாது உங்களுக்கு. நாய்ங்க நாயில அடிச்சு
என்ன சார் இது?
இது மில்லட்ஸில் ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கோம் சார். ஒரு ஒரு கம்பு, ராகி, சோளம், ஒவ்வொரு தானியங்களும் ஒவ்வொரு கீரைகள் ஆட் பண்ணி ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணியிருக்கோம். இது ராகி வெந்தயக்கீரை, இது கம்பு புதினா, இது சோளம் முருங்கைக்கீரை. இந்த மாதிரி ஒவ்வொரு வகை இதில் ஒவ்வொரு தானியங்களும் ஒவ்வொரு ஒரு பாக்ஸ் நூற்றி இருபது ரூபா வரும்.
எவ்வளோ பேர்?
மூணு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ வரும். அஞ்சு வாங்கினீங்கன்னா ரெண்டு ஃப்ரீ வரும்.
இங்கே பாருங்கள், பிஸ்கெட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டெல்லாம் இருக்குது. ஐஸ்கிரீம் இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸ் ஐட்டம்
पीनट ये भाकरवाड़ी sweet and karam mix.
நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லாமே அந்த இது இருக்குது.
Bhakarwadi sir madam.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் ஐட்டம். இந்த சைடு இங்கே இந்த உள்ளே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள்,
மஸ்கிட்டோ கேச்சர், கொசு பிடிக்கிற மிஷின்.
கொசு பிடிக்கிற எவ்வளோ இது?
இது வந்து இப்படி பிடிக்கும் சார் கொசு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொசு பிடிக்கிற மிஷின் இது. எவ்வளோ இது சார் இந்த மிஷினு?
இது வந்து one two five zero.
One two five ஜீரோவா?
இது வந்து சமையல் கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஃபேன்.
ஆ,
சமையல் கட்டு, ஆஃபீஸ் டேபிள், கம்ப்யூட்டர் டேபிள், கிச்சனில் கூடிய ஃபேன்.
எவ்வளோ இது ஃபேன்? எவ்வளோ?
One seven five zero
One seven five
five zero
five zero. ஆ, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சமையலில் அந்த ஹீட்டாக இருக்கிற இடத்துல அது யூஸ் பண்ணுறது.
computer table.
ஆயிரத்தி எழுநூற்றம்பது ஆயிரத்தி எழுநூற்றம்பது.
ஆமாங்க,
இது கொசு பிடிக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா One two five zero, ஆயிரத்தி இரநூத்தம்பது.
one two five zero.
இங்கே வந்தால் நீங்கள் வாங்கலாம். கடை பாருங்கள், கியூபி ஸ்டோர்ஸ், கோயம்புத்தூரா?
ஒரு வருஷம் வாரண்டியோட Coimbatore production, coming from Coimbatore
Coming from Coimbatore. Okay, இது எத்தனை நாள் இருக்குது இது ஷாப்? இது இன்னும் டூ டேஸ், ஜூன் டூ ரெண்டு வரைக்கும் இல்லையா?
சார். இது இன்னும் டூ டேஸ் இருக்குது சார். இது ஆமாம் அதான் சார், இது மண்டே, கம்மிங் மண்டே வரைக்கும் இருக்குது
கம்மிங் மண்டே வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தால் நீங்கள் வாங்கலாம். நல்லா இருக்குது, காற்று பாருங்கள், ஏர் சூப்பராக இருக்குது. இது கரண்ட்டு பேட்டரியா?
சார். இது முதல் முறையாக அப்டேட் பண்ணேன் சார். மோட்டர்னா நம்ம ஊர் கோயம்புத்தூர் தாங்க. இதில் என்ன சக்ஸஸ்னா கரண்ட்டில் ஓடக்கூடிய ஒரு ஃபேன் தான் வேணும் நம்ம.
சரி. ம்,
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ஃபேனுங்க. இது இதுதான் எல்லா இடத்துலையும் விற்பாங்க. ஐஸ் கியூப் போடுங்க, தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், சில்லுன்னு இருக்கு. ஆமாம், ஓடாது,
இதெல்லாம் அஞ்சு நிமிஷம் மேலே ஓடாதுங்க. இப்போ நான் சொல்கிறதோட நீங்கள் சொல்லுங்க, இது காற்று எப்படி உங்களுக்கு படுது இல்லைங்க, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இதுதான் இதோட சக்ஸஸ். இது மெயின் என்னன்னா அடுப்பு அணையக்கூடாது.
ஆ,
சமையல் கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு டர்போ ஃபேனுங்க.
ஆனால் நல்லா காற்று நல்லா.
சூப்பராக இருக்குங்க.
ஆ,
டெய்லி ஏழு மணி நேரம், மூணு மணி நேரம், எட்டு மணி நேரம் ஓடணும் இந்த ஃபேன் ஓடும்.
ஓ
மோட்டர் அந்த மாதிரி மோட்டருங்க. ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது. நம்ம ஊர் கோயம்புத்தூர் ப்ரொடக்ஷன் தான்.
அப்படிங்களா? இது ஆஃபராக இருக்கா இல்லை ஃபைன்?
ஆஃபர் ரேட் தான் சார். இது வந்து பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக இதே ரேட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு பல்க் ஆர்டர் வந்து தின் மார்ஜினில் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்,
இது வந்து உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டியோட வந்துருக்கு.
One thousand five fifty, ஆயிரத்தி எழுநூற்றம்பது.
One seven five zero, ஆயிரத்தி எழுநூத்தம்பது.
ஓகே ஃப்ரெண்ட்.
சத்தம் கேட்காது, இடம் உடைக்காது, தலைமுடி சிக்காது, குப்பை சேராது.
ஆமாம்,
எங்கே வேணாலும் கையில் எடுத்துக்கலாம்
okay okay okay.
Sir. Mobile number கேட்டிங்கன்னா eight three triple zero three seven six seven six.
ஆ ஆ
நம்ம வெப்சைட் இருக்குது. இதுதான் என்னோட வெப்சைட்டுங்க,
ஆ, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் website.
W W W dot cube store dot in.
ஆ, ஓகேங்களா? நீங்கள் அவருக்கு வந்து ஃபோன் பண்ணாலோ இல்லை வெப்சைட்டில் போட்டாலோ உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிருவார். அதுக்கு என்ன பேமெண்ட்டோ அதை நீங்கள் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ஏர் காற்று சூப்பராக இருக்குது. Okay
Thank you sir, ரொம்ப thanks.
Okay friends, இங்கே பாருங்கள், எப்படி இதெல்லாம் ப்ரைஸு? செவன் ஃபிஃப்டிங்களா? ஃபுல் கலர் ஸ்கெட்சு தானே இது? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பாருங்க, நிறைய இருக்குது.
எல்லாமே ஹோம் மேட் ப்ராடக்ட்ஸ் தான் சார்.
ஓகே.
கேஸ் லைட் அது ஜஸ்ட் சார்ஜபிள் தான், சி டைப் சார்ஜ் தான் உங்களுக்கு.
சார்ஜரா?
ஆமாம், சார்ஜபிள் ஆன் பண்ணி போட்டால் நீங்கள் விளக்கு திரி, கேண்டில், மெழுகுவர்த்தி, ஊதுவத்தி எல்லாமே பற்ற வச்சுக்கலாம். கேஸ் ஸ்டவ் எல்லாமே பற்ற வச்சுக்கலாம்.
என்ன ப்ரைஸ் அது?
இது டூ ஹண்ட்ரட் தான் சார் வரும்.
டூ ஹண்ட்ரடா?
எல்லாமே ஃப்ளெக்சிபிள் தான். ஹூக்ஸ் எல்லாம் இருக்குது, செல்ஃப் அட்ஜஸ்டிங் ஹூக்ஸ் எல்லாமே.
ஓகே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேக்ஸ் எல்லாம். பேக் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள். கொசு பேட்டு,
வீட்டில் போய் கொஞ்சம் வாஷ் பண்ணி பில்லு பத்திரமா வச்சுக்கோங்க, ஃபோட்டோ காப்பி கூட வச்சுக்கோங்க. நான் எப்படின்றது இதை காமிக்கிறேன். வீட்டில் போனீங்கன்னா கொஞ்சம் அக்சசரிஸ் எல்லாம் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்க. ஆயில் ஸ்பின் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஆயில் மட்டும் தான் இருக்கும். போன்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாமே ஷெல்ஃபாக பண்ணிடலாம்.
மசாஜ் மிஷின் பாருங்கள்.
யாரோட இந்த டயர்ட்னஸ் எல்லாமே இமீடியட்டாக ரிமூவ் ஆயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டைஸில் இருக்க பெயின், மசில்ஸ் பெயின், இந்த மாதிரி பெயின் பெஸ்ட்டாக இருக்கும்.
மசாஜ்
பாடி பெயின் ரிலீவ், உடம்பு வலி.
என்ன ப்ரைஸ் அது?
சார், இதோட ப்ரைஸ் மூவாயிரத்தி தொள்ளாயிரம். இப்போ டிஸ்கவுண்ட் போட்டு seven hundred.
Two thousand Seven ஹண்ட்ரடா? சரி சரி. பேட்ரியா அதுக்கு charge current?
Just plug it, அவ்வளோ.
Sir okay okay friends, அது வேணுன்றவங்க இதை வாங்கிக்கலாம். மசாஜ் மிஷின் பாருங்கள், எடுங்க.
உடம்புல இருக்க வலியெல்லாம் எடுக்கும். கை வலி, கால் வலி, கழுத்து வலி.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆர்டர் மேடம், புல்லட் மிக்ஸி பார்க்குறீங்களா மேடம்?
எப்படி அது ப்ரைஸ்? அது மிக்சி சின்னது.
இது உங்களுக்கு ஆமாம் சார், சின்ன mixie three thousand two ninety வரும் சார் டிஸ்கவுண்ட்.
ஆ ஆ ஆ
ஏழு ஜாரோட வரும்.
இந்த ஏழு ஜாருங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இது மிக்சி பேர் என்னது? Come bullet mixie.
bullet mixie
அதோடைய ப்ரைஸ் வந்து three thousand two ninety.
two ninety வரும்.
இந்த பாருங்கள், இந்த ஏழு மிக்சி இதோட ஜாரோட தராங்க. எல்லாமே இது எல்லாமே அரைக்கிறது இது.
எல்லாமே அரைக்கும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே அரைக்கிற மாதிரி டெமோ வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க டெமோ பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக இது வத்தல் ஐட்டம் எல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே யூஸ் பண்ணுற பொருள் தான். இங்கே பாருங்க, நிறைய ஸ்டால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கடைங்க. காய் அரைக்கிறது மிஷினு, கட்டிங் மிஷினு, அந்த மாதிரி உங்களுக்கு கொசு பிடிக்கிறது எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு கார்னு, ஃபுட் ஐட்டம், மசாஜ் பேக்குங்களா?
ஆமாம் சார், மசாஜ் பண்ணுறது தான். தாய்லாந்து மசாஜ்.
காயில் என்ன ப்ரைஸ் இது? ப்ரைஸு எப்படி இது?
இது உங்களுடைய டிஸ்கவுண்ட் போக சிக்ஸ் தௌசண்ட் வரும். சின்னது ஒன்று இருக்குது, அது ரெண்டாயிரத்தி ஐநூறு வரும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாஜ் பேக் இது.
சார் உட்காருங்க சார், ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா இருக்கும்.
வாங்க சார் உட்காருங்க.
வாங்கி வீட்டில் கால் மசாஜ்.
காலுக்கு கழுத்துலேருந்து பாதம் வரைக்கும் எங்கேயாவது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம், இந்த மிஷினு, பிக்கல், ஊறுகாய் அந்த மாதிரி ஐட்டம். அப்புறம் பார்த்தி அந்த மாதிரி பொருள், அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, துணி ஸ்டால் நிறைய இருக்குது பாருங்கள். பேக்கு,
वही वाला मैजिक दिया, ये देखिए ग्रीन कलर पेन, नेचुरल कलर पेन।
இங்கே பாருங்கள், மேஜிக் பண்ணுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
कौन सा कलर है ये? Which color is this? Magic color change.
Green.
Small egg, do blow, पूरा chicken will come. I will show you. Look, look, look here.
இங்கே பாருங்க, காட்டுறாங்க பாருங்கள்.
Blank pen. Do blow. Wow, money will come.
Magic sheet பாருங்கள், magic பண்ணி காட்டுறாங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள்.
Two card, one step keep here. Do air is fly, no support. Again here magic.
Five card. Choose any one card in your mind.
மைண்ட்ல மைண்ட்ல ஆ.
Okay. Tell me which you card choose. Is no six. Is all are coin. No other card inside.
Ah.
All are same. No, it's full set.
Full set.
Inside ten items.
Okay, Tamil, Hindi?
हाँ, हिंदी।
हमको भी ये कर सकते हैं क्या?
आपको करना, इनको करना बहुत इजी है।
हाँ, मैं करता हूँ, मैं करता हूँ। रे, don't touch, don't touch, don't touch, मैं करता हूँ।
ये तो कैसे करना है मैं बोलता हूँ आपको।
हम्म, हम्म, हम्म।
ये ब्लैंक है ना, मैजिक या मनी आएगी। सीक्रेट होता है कॉर्नर टू कॉर्नर।
हम्म, हम्म।
ये कॉर्नर ब्लैंक आएगा, ये कॉर्नर मनी आएगा, बट किसी को बोलना नहीं है।
हाँ।
Don't tell anyone. Show your friends. Blank है ना, खाली फूक मारना है, ब्लो, वाओ, मनी will.
एक मिनट, पहले कितना बोला, बाद में आपका टाइम बर्बाद नहीं।
टू टाइप्स है, एडवांस, बेसिक।
हम्म।
बेसिक में टेन आइटम्स है, एडवांस में आते हैं सिक्सटीन आइटम्स। सो बेसिक लेंगे एट हंड्रेड का, एडवांस लेंगे थाउजेंड टू हंड्रेड का। बेटा वन सेकंड, मैं बोल
ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, ஒரு மேஜிக் செட்டு இது அப்படியே. இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு, எயிட் ஹண்ட்ரடுன்னு ரெண்டு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துருப்பீங்க அவங்க என்னென்ன மேஜிக் பண்ணாங்க. அந்த செட்டு எல்லாமே இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இன்சைட் டென் டென் ஐட்டம்.
தேவைன்றவங்க வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே செப்பல், ஷூ ஐட்டம்லாம் இருக்குது. ட்ரெஸ்ஸு, செல்லு, இது பாருங்க, மினி ஸ்டவ் மாதிரிங்களா இது? கேஸ் இதுவா? மினி ஸ்டவ்வா? எவ்வளோ இது?
ரெண்டாயிரத்தி நானூறுவா சார்.
ஆட்டோமேட்டிக்கு. இது இது எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணலாம் சார் இது?
எது சார்?
இந்த சிலிண்ட்ரு யூஸ் பண்ணுறதை பொறுத்தா?
ஆமாம் சார், பதினஞ்சு மணி நேரம் யூஸ் பண்ணலாம்.
ஓகே. இது எம எங்கன்னா வெளியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி யூஸ் பண்ணலாம் இல்லையா இது? இது எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
சார், ரெண்டாயிரத்தி நானூறு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது இது இந்த ஸ்டவ் வந்து நீங்கள் டூர் போகிறது, இந்த மாதிரி வெளியிலலாம் போனீங்கன்னா அதை யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், குழந்தைங்க விளையாடுறதுக்கு.
सर, माइंड गेम आएगा बच्चों के लिए। सर, वन मिनट देख लीजिए।
குழந்தைங்க விளையாடுறதுக்கு.
Hundred eleven pieces, one thousand design, all games only one. Mind games आएंगे सर।
இங்கே பாருங்கள், பர்ஸு, பேக் எல்லாம் இருக்குது. ட்ரெஸ்ஸு தான் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வீட்டுக்கு யூஸ் பண்ணுது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள் லைட்டு.
इसके ऊपर कृष्णा स्टोरी है, front and back both side Krishna story.
ஃபுல்லாக நிறைய ஸ்டால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் உங்களுக்கு பாருங்கள் சோபா, கட்லு எல்லாமே இங்கேயே இருக்குது. இங்கே பாருங்கள் எலிஃபென்ட், இங்கே பாருங்கள் லைன் எல்லாமே வந்து மசாஜ் சென்டர்.
என்ன வாங்குனீங்கன்னு சொல்லுங்க, நான் கடை சொல்றேன்.
ஃபோட்டோ இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க நிறைய ஸ்டால் இருக்குது. ஃபுல்லாக எப்படியோ ஒரு நூறு இரநூறு ஸ்டாலுக்கு மேலே இருக்கும். நீங்கள் எல் எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி பொருள் எதிர்பார்க்குறீங்களோ அது மாதிரி எல்லாம் வாங்கிட்டு போகலாம். வீட்டுக்கு அலங்கார பொருள், சாப்பிட்ற பொருள், டெக்கரேஷனுக்கு சாரீஸ், பேகு, செப்பல்னு எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா யூஸ் பண்ணலாம், பர்ச்சேசிங் நல்லா பண்ணலாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிண்டியில் இருக்கிற வர்த்தக மையத்தில் இந்த இது போட்டிருக்காங்க ஃபெஸ்டிவல் மாதிரி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மே இருபத்தொம்போதுலேருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் இந்த ஸ்டாலெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கனாலுமே தெரியும் எவ்வளோ கடைங்க. இது மாதிரி உங்களுக்கு நிறைய இருக்குது. ஃபுல்லாக உள்ள இப்படி ஒரு நூறு நூற்றி இரநூறு கடைக்கு மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டால் மாதிரி இருக்கும். எல்லாமே எல்லாமே கிடைக்குது இங்கே. வேணுன்றவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோபா, கட்லு அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருளும் இங்கே இருக்குது. இது எல்லாமே இங்கே வந்து இந்த இது போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இங்கேருந்து கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். கூட்டம் இன்னும் வர டைம் ஆக ஆக கூட்டம் அதிகமாக தான் வரும். அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புறோம்.
மேடம், கிச்சன்ல கூட ஃபேன்
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிண்டியில் இருக்கிற வர்த்தக மையத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஃபேரு, இன்டர்நேஷ்னல் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல்னு சொல்லி நடக்குது. நம்ம உள்ளே போய் பார்த்தோம் எப்படி இருக்குதுன்னு, நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்தீங்கன்னா இது நல்லா யூஸ்ஃபுல்லான இருக்குது. எல்லாமே தேவைன்றதை வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். இங்கே வெளியில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கார்டனோட சேர்த்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஒன்பதுலேருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் இருக்குது. காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் எயிட் தேர்ட்டி வரைக்கும் டைம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜூன் ரெண்டோட இது க்ளோஸு முடியுது. அதனால் நீங்கள் வந்து தேவைன்றதை யூஸ் யூஸ் ஆன பொருளை தேவைன்றதை பார்த்து வாங்கிக்கலாம். எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு சாப்பிட்ற பொருள், ட்ரெஸ்ஸுலேருந்து செப்பல்லேருந்து பேக்லேருந்து எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜுவல்லர்ஸ் எல்லாமே இருக்குது. தேவையானதை வாங்கி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதோட கிளம்புறோம். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.